அந்த ஃபார்ம்ல நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுத்துடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு பெர்த் சர்டிபிகேட் கேட்கறாங்க. பெர்த் சர்டிபிகேட் கேட்கறாங்க. இங்க ஒரு ஒரு அதிகமான சர்டிபிகேட்லாம் தேவைப்படுது. அந்த சர்டிபிகேட்ல நம்ம இருக்கிற சர்டிபிகேட்டை நம்ம தயாரா வச்சுக்கணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் நமது வாக்கை இழந்து விடக்கூடாது. இது நமது இது எதுக்காக கொண்டு வர்றாங்கன்னா என்பிஆருக்காக கொண்டு வர்றாங்க. நம்ம வந்து குடியுரிமைக்காக இதை கொண்டு வர்றாங்க. இது எலெக்ஷனுக்காக அல்ல, இது தேர்தலில் வாக்குரிமைக்காக அல்ல. நம்ம நமது குடியுரிமையை செக் பண்றாங்க. குடியுரிமை செக் பண்றதுக்கு உள்துறை தான் செக் பண்ணணும். ஆனா இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன் அவங்க பயன்படுத்துறாங்க. ஒரு நாடு வேறு ஒரு சிக்கலான சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நமது வாக்குகளை ஒரு வாக்கை கூட நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம சென்னையில இருப்பாங்க, வெளியில இருப்பாங்க, இதெல்லாம் நீங்க வந்து அங்க இருக்காங்க இங்க இருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்துடணும். நான் நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே மேக்சிமம் இங்க இருக்க மாட்டாங்க, வெளியில தான் இருப்பாங்க. அந்த நம்ம ஃபார்மை வாங்கி ரெனிவேஷன் ஃபார்ம் வாங்கி நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுத்துடணும். இருக்கிற சர்டிஃபிகேட் வச்சு கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டோம்னா நாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் நாலாம் தேதி வரைக்கும் அது செய்வாங்க. ஒரு வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுல ஆள் இல்லைன்னாக்கா மூணு தடவை வரணும். அந்த வீட்டுக்கு வந்து வர வேண்டியது அவங்க வந்து பிஎல்ஓ வந்து மூணு தடவை ஒரு வீட்டுக்கு வந்து பார்க்கணும். மூணு தடவையும் அந்த வீடு பூட்டிருச்சுன்னா அவங்களுக்கு ஓட்டு கிடையாது, நீக்கிடுவாங்க. இதெல்லாம் நம்ம கவனத்தை எடுத்துக்கிட்டு நம்ம பகுதியில இந்த பகுதியில நமக்கு வந்து எந்த வாக்குகளையும் நம்ம இழந்துடக்கூடாது. இந்த வாக்குகளை இழந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க வெளியூர்ல இருந்து இங்க வந்து வேலைக்காக வந்திருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து பீகார்லயும் வாக்கு இருக்கும், எங்கேயுமே வாக்கு இருக்கும். அவங்க அவங்க வந்து இங்க வந்து ஒரு வாடகை வீட்டை எடுத்திருப்பாங்க. இங்கேயே வராங்க. நீங்க வந்து சென்ட்ரல்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் இறங்குறாங்க. கணக்கு சொல்லுது, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல வேலைக்காக வந்து இறங்குறாங்க. இங்க சம்பளம் அதிகம். சம்பளம் அதிகம் இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஒரு ஏரியாவில போய் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க. வாடகை குறைச்ச வாடகைக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது. ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வாடகை எடுத்துக்கிறாங்க. குடும்பத்தை வர வச்சுக்கிறாங்க அங்கேருந்து. இங்க ஸ்கூலுக்கு ஃபீஸ் இலவசம், ஒன்னாவதுல இருந்து டிகிரி வரைக்கும் நமக்கு இலவச கல்வி, பஸ் பாஸ் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ, காலை உணவு மதிய உணவு எல்லாம் இருக்கு. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வசதி இருக்கிறதுனால அவங்க வந்து இங்க வந்துடுறாங்க. இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இங்கேயும் அவங்க வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க. ஒரு நம்ம வீட்டு வாடகை ரசீது அதை இதை கொடுத்து இங்கேயும் நம்ம குடியுரிமை பெற்றுட்டு வாக்கு பதிவு பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு வாக்கு வந்துடுற மாதிரி இருக்கு. இப்போ அதே மாதிரி பிரசாந்த் கிஷோருக்கு ரெண்டு மாநிலத்தில் அவருக்கு ஓட்டு இருக்கு. அவருக்கு ரெண்டு மாநிலத்தில் இப்ப இங்க என்ன பண்றாங்கன்னா எலெக்ஷன் நேரத்துல இங்க வந்து வேலைக்கு வந்திருக்கிற நம்ம சகோதரர்கள், நமது நாட்டை சேர்ந்தவர்கள் தான், ஏதோ வேலைக்கு வந்திருக்காங்க. அவங்க அந்த